ஹே காய்ஸ், இன்றைக்கி நம்ம பேச போகிறது துபாய் இருக்கக்கூடிய ஒரு அன்பிலீவபிளான இடத்தை பற்றி. அதுதான் குளோபல் வில்லேஜ்னு சொல்லப்படுது. இந்த இடம் பார்த்தீங்கன்னா சாதாரணமான இடம் இல்லை. இந்த இடத்தை பற்றி நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா பல நாடுகளோட கலாச்சாரம், பல நாடுகளோட உணவு வகைகள் அண்ட் பல நாடுகளோட இசை வகைகளும் எல்லாத்தையுமே ஒரே இடத்துல நமக்கு எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண வைக்கிறதா இருக்கும். இந்த குளோபல் வில்லேஜில் உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய நாடுகளுக்கான தனித்தனி மண்டபங்கள் இருக்குது. ஸோ ஒவ்வொரு மண்டபத்துலேயுமே அந்த நாட்டோட வரலாறு, அந்த நாட்டோட பழக்க வழக்கங்கள், கட்டட வடிவம், கலாச்சார நிறங்கள் இது எல்லாமே அழகா அலங்கரிக்கப்பட்டிருக்கும். ஸோ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா இந்தியா நாட்டோட எடுத்தோம்னா இந்தியா நாட்டோட வண்ணமயமான உடைகள், மனமுள்ள மசாலா பொருட்கள், அது மட்டும் இல்லாமல் அங்கே கிடைக்கிற ஸ்ட்ரீட் ஃபுட்ஸ் கூட அந்த நாட்டில் கிடைக்கும். ஸோ அதே மாதிரி ஒவ்வொரு நாட்டோட பாரம்பரிய நடனங்களையும் அங்கே பார்க்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா உணவு பகுதியை எடுக்கலாம். அதுதான் ரொம்பவே ஃபேமஸானதுன்னு சொல்லலாம். அங்கே ஒவ்வொரு நாட்டு மக்களும் அவங்களோட சொந்த பாணியில் உணவை தயார் பண்ணி விற்று வராங்க. ஸோ ஒரே இடத்துல இருந்தபடியே உலகம் முழுக்க கிடைக்கக்கூடிய சாப்பாடு வகைகளை அனுபவிக்கிற எக்ஸ்பீரியன்ஸ் அங்கே கிடைக்கும். இங்கே சுவையான இனிப்பு, காரம்னு சொல்லி எல்லா வகையான உணவுகளையுமே பார்க்க முடியுமா இருக்கும். அதுக்கப்புறமா ரைட்ஸ் அண்ட் கேம்ஸும் அங்கே இருக்குது. அங்கே பெரிய பெரிய சறுக்கு வண்டி, சுழலக்கூடிய சக்கர மாதிரியான சவாரிகள் கூட இருக்கும். குடும்பத்தோட போனால் குழந்தைகளுக்கு இது ரொம்பவே சந்தோஷமான எக்ஸ்பீரியன்ஸை கொடுக்கும். அண்ட் மாலை நேரத்தில் பார்த்தீங்கன்னா நாடுகள் முழுக்க கலாச்சார நிகழ்ச்சிகள் நடக்கும். அங்கே ஒவ்வொரு நாட்டோட இசை, நடனம், பாரம்பரிய நிகழ்ச்சிகள் இதெல்லாமே மேடையில் கண்டு பார்க்கலாம். அண்ட் ஒரே மாலை நேரத்தில் பல நாட்டோட கலாச்சாரத்தையும் பார்க்குற வாய்ப்பு இந்த குளோபல் வில்லேஜில் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் இங்கே ஒவ்வொரு நாட்டோட கைவினை பொருட்களும், அலங்கார பொருட்களும், அழகான உடைகளும் எல்லாமே இருக்கும். ஸோ அதை நமக்கு வாங்கிக்கவும் முடியும். அந்த பயணத்தோட நினைவாக அது ஒரு அழகான கிஃப்டாக நம்ம லைஃப்பில் இருக்கும். அண்ட் மொத்தமாக சொல்லணும்னா துபாயோட குளோபல் வில்லேஜை ஒரு நாளில் முழுமையாக பார்க்க முடியாது. அட்லீஸ்ட் 4 to 5 days வேணும் அந்த குளோபல் வில்லேஜை ஃபுல்லாக நாம் சுற்றி பார்க்குறதுக்கே. அண்ட் ட்ரெவலை விரும்புகிறாக்களுக்கும் உலக கலாச்சாரத்தை ரசிக்கணும்னு ஆசைப்படுறவங்களுக்கும் இது ஒரு அதிசயமான இடமா இருக்கும். அங்கே நீங்கள் ஒரு நாள் போனீங்கன்னா அந்த அனுபவம் உங்கள் மனசில் எப்பயுமே மறக்க முடியாத ஒரு மெமரிஸாக இருக்கும்.